வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி வீட்டிலேயே சிலிண்டர் வைத்துள்ள மூத்த குடிமக்களுக்கு சூப்பர் வசதி ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மூத்த குடிமக்களும் பெரியவர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க. சிலிண்டர் பயனாளர்களினுடைய உண்மைத்தன்மையை அறிய கைவிரல் ரேகை பதிவு செய்யும் பணி எண்ணெய் நிறுவனங்கள் செய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிலையில்தான் ஏஜென்சிகளுக்கு சென்று ரேகை பதிவு செய்ய முடியாத மூத்த குடிமக்களின் வசதிக்காக மொபைல் செயலி மூலியமாக வீட்டிலேயே முகப்பதிவு செய்யலாம் என ஆயில் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. மக்களே, சிலிண்டர் விநியோகிக்க வரும் ஊழியர்கள் மூலியமாக முகத்தை பதிவு செய்யும் பணியை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால கைவிரல் ரேகை வைக்கலனா எங்க நம்மளுடைய சிலிண்டர் விநியோகிக்கப்படக்கூடியது ரத்து செய்யப்பட்டுருமோ அப்படின்ற ஒரு அச்சமே உங்களுக்கு தேவையில்லை மக்களே. ஊழியர்கள் சிலிண்டர் விநியோகிக்கும் பொழுது வீட்டிற்கு வரும்பொழுது அப்போது அவர்களுடைய மொபைல்லையோ இல்லை வேற மூலியமாகவோ உங்களுக்கு முகப்பதிவு செய்யப்பட்டு உங்களுடைய பணியை முடித்து கொண்டு சென்று விடுவார்கள். இதனால மூத்த குடிமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த பணியை முடிப்பதற்காக எந்த விதமான கால அவகாசமும் விதிக்கப்படவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால் எந்த ஒரு அச்சமும் பட தேவையில்லை. பொதுமக்களுக்கு, தமிழக மக்களுக்கு தற்போது ஒரு செய்தி மிக வேகமாக பரவி வருகிறது. அதாவது கைரேகை வைக்கவில்லை என்றால் சிலிண்டர் இனிமேல் உங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்ற ஒரு தகவல் வேகமாக பரவி வருகிறது. ஆனால் அது முற்றிலும் பொய் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அதனால் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை. மறக்காம இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.